ஒரு காலத்தில் மலைகளும் அடர்ந்த காடுகளும் சூழ்ந்த அழகான ஒரு சின்ன கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தின் பெயர் சுகவனம். பசுமையும் அமைதியும் மக்களின் பாசமும் நிறைந்த அந்த கிராமத்தில் எல்லோரும் சந்தோஷமாக வாழ்ந்தார்கள். ஆனால் ஒரு நாள் அந்த அமைதி மெதுவாக கலைந்தது. சுகவனம் கிராமத்தில் பல குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் ஒரு விசித்திரமான காய்ச்சல் வந்தது. மருந்து குடித்தாலும் குணமாகாமல் மக்களின் முகங்களில் பயமும் கவலையும் தெரிந்தது. அந்த கிராமத்தில்தான் மித்ரா என்ற சிறுமி வாழ்ந்தாள். மித்ரா மற்ற குழந்தைகள் போல விளையாட்டில் மட்டும் மூழ்கியிருக்கவில்லை. அவளுக்கு பழைய கதைகள் கேட்பதும், மர்மமான இடங்களைப் பற்றி தெரிந்து கொள்வதும், முக்கியமாக பிறருக்கு உதவுவதும் ரொம்ப பிடிக்கும். ஒருநாள் வைத்தியர் கிராம மக்களிடம், இந்த நோயை குணப்படுத்த ஒரு அரிய மூலிகை தேவை. அது காட்டுக்குள்ள இருக்கிற பழைய கோவிலுக்கு பக்கத்துல தான் கிடைக்கும் என்று சொன்னார். அந்த வார்த்தைகள் மித்ராவின் மனசுக்குள்ள ஆழமாக பதிந்தது. அந்த இரவு மித்ரா பாட்டியிடம் அந்த மூலிகை பற்றி கேட்டாள். பாட்டி மெதுவாக சிரித்துக்கொண்டு, ஆமாம் மித்ரா, அதுக்கு ஜீவ சஞ்சீவி மூலிகைன்னு பேரு. ஆனா தைரியமும் நல்ல மனசும் இருந்தா மட்டும்தான் அது சக்தி தரும் என்று சொன்னாள். இதை கேட்ட மித்ராவின் மனதில் ஒரு உறுதியான முடிவு உருவானது. என் ஊருக்காக நாம் போகணும் என்று அவள் மனசுக்குள் சொல்லிக் கொண்டாள். அடுத்த நாள் காலை சூரியன் உதிக்கும் நேரத்தில் மித்ரா தண்ணீர், சிறு உணவு, டார்ச், ஒரு கூடை எல்லாம் எடுத்துக்கொண்டு காட்டுக்குள் பயணம் தொடங்கினாள். காடு அமைதியாக இருந்தது. அந்த அமைதியே கொஞ்சம் பயமாயிருந்தது. இலைகள் சலசலக்கும் சத்தம், ஆந்தையின் ஒலி கேட்டபோதெல்லாம் மித்ராவின் இதயம் வேகமாக துடித்தது. ஆனாலும் பயம் வந்தாலும் நான் நிற்க மாட்டேன் என்று தன்னைத்தானே ஊக்கப்படுத்திக் கொண்டு அவள் முன்னே நடந்தாள். சிறிது நேரம் கழித்து மித்ரா ஒரு பழைய கோவில் இடிபாடை பார்த்தாள். அந்த இடம் முழுக்க மர்ம அமைதி நிறைந்திருந்தது. அங்கே ஒரு கல்லிலிருந்து நீல நிற ஒளி மின்னியது. அதுதான் மாயக்கல். மித்ரா அந்த கல்லை தொட்டவுடனே கோவில் கதவு மெதுவாக திறந்தது. உள்ளே சென்ற அவள் ஒரு பெரிய மாயப் பாம்பை பார்த்து கொஞ்சம் பயந்தாள். பாம்பு கர்ஜித்தபடி, யார் நீ? ஏன் இங்கே வந்திருக்க என்று கேட்டது. மித்ரா பயமிருந்தாலும் தைரியமாக, என் ஊர்ல நிறைய பேர் நோயில இருக்காங்க. அவங்கள காப்பாத்த மூலிகை தேடி வந்தேன் என்று சொன்னாள். நீ பயமில்லாதவள் இல்லை, ஆனா பயத்தை தாண்டி நிற்கிறவள். அதனால்தான் இந்த மூலிகை உனக்கு கிடைக்கும் என்று வழிகாட்டியது. பச்சை ஒளியில் பிரகாசித்த அந்த ஜீவ சஞ்சீவி மூலிகையை மித்ரா பணிவுடன் எடுத்தாள்.
மித்ரா மூலிகையுடன் ஊருக்கு திரும்பினாள். வைத்தியர் மருந்து தயாரித்தார். மெதுவாக குழந்தைகளும் முதியவர்களும் குணமாக ஆரம்பித்தார்கள். சுகவனம் கிராமம் மீண்டும் சிரிப்பால் நிறைந்தது. யாருக்கும் தெரியாமல் மித்ரா ஒரு பெரிய சாகசத்தை செய்து முடித்திருந்தாள். அவளுக்கு புகழ் வேண்டாம். ஆனாலும் அவளின் தைரியமும் நல்ல மனசும் அந்த கிராமத்தின் நம்பிக்கையாக மாறியது. இந்த கதை சொல்லும் கருத்து: பயமிருந்தாலும் பிறருக்காக அதை தாண்டி நடப்பதே உண்மையான தைரியம்.